போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத் தமிழ். அதில் 101வது கேள்வியிலேருந்து இன்னைக்கு பார்ப்போம். 100 கேள்விகள் ஏற்கனவே பார்த்துருக்கோம். பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்களை பட்டியல் ரெண்டில் உள்ள சொற்பொருள் அறிந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்றுல சொல் கொடுத்துருக்கு, பட்டியல் ரெண்டுல அதற்கான அர்த்தம் கொடுத்துருக்கு. அதை வச்சு நம்ம இந்த குறியீடுகள்ல எது சரி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ புல், புல்லுனா நமக்கு பறவைன்னு தெரியும், எனக்கு தெரியும். புல்லுனா பறவைன்னு எனக்கு தெரியும். அதனால இந்த புல் ஒண்ணுல இருக்கா, அந்த பறவைக்கு நேரம் நான் ஒண்ணுன்னு எழுதிக்கிறேன். இது தெரியும் எனக்கு. இதை வச்சு நான் இப்போ ஆப்ஷன் பார்க்குறேன். அப்போ ஒண்ணுக்கு என்ன வரணும்? ஈ வரணும். அப்போ ஒண்ணுக்கு நேரம் ஈ வர்றது இந்த ஆப்ஷன் ஒன்று தான். ஒண்ணுக்கு நேரம் ஈ வர்றது இந்த ஆப்ஷன் ஒன்று தான். பாருங்க, இந்த ஆப்ஷன் ஒன்று தான். அதனால நம்ம கன்ஃபியூஷனே இல்லை, இதுதான் ஆன்சர்னு நம்ம எழுதிடலாம். இதுதான் ஆன்சர் நான் தைரியமாவே போட்டுருவேன். ஏன்னா எனக்கு புல் அப்படின்னா பறவைன்னு நல்லாவே தெரியும். ஏன்னா அதுல ஒண்ணுக்கு இந்த மாதிரி பார்க்கணும். ஒன்றுக்கு என்ன இருக்கு ஆப்ஷன்? ஈ தான் இருக்கு. அதனால ஒன்றுக்கு ஈ உள்ளது ஒரு ஆப்ஷன் தான். அதனால நம்ம மற்றதே பார்க்க வேணாம், நேரம் ஆச்சுன்னா அடுத்தது போயிட்டே இருக்கலாம். ஆனா இங்க நீங்க மற்றதையும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். தருக்கள் அப்படின்னா மரங்கள்னு அர்த்தம். தருக்கள்னா மரங்கள், தருனா மரம், தருக்கள்னா மரங்கள். அதனால இதுக்கு நேரம் 2. ஏத்தும்னா போற்றும், அகம்னா மனம். ஒருவேளை இதுல புல்லுங்கிறது பறவை அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். இந்த இல் வந்தாத்தான் அது தாவரம், இந்த பொது லகரம் வரையில அது பறவை. அதனால இது போடக்கூடாது. புல்னா பறவை தான். அகம்னா மனம்னு தெரியும், அகம்னா நம்ம மனம்னு தெரியும். அப்ப நிறைய பேருக்கு அது தெரியும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், அப்ப 4க்கு என்னது ஆ, 4க்கு என்னது ஆ, அது இருக்க ஆப்ஷன் இதுதான். அதனால இதை நீங்க மார்க் பண்ணலாம். ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சிச்சு அது மாதிரி வேற இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம அதையே ஆப்ஷனை எடுத்து நம்ம சூஸ் பண்ணலாம். இந்த 4ல ஒண்ணு தெரிஞ்சாலே முதல்ல நம்ம ஆப்ஷனை ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். மற்றதை செக் பண்ணவே தேவையில்லை, போயிட்டே இருக்கலாம். புல்பரு பறவைங்கிறது எனக்கு தெரியும், அதனால நான் போட்டேன். நிறைய பேருக்கு அகங்கிறது மனம்ங்கிறது தெரியும். அப்ப அவங்க போய் இந்த ஆப்ஷனை பார்த்துட்டு 4க்கு ஆ இப்படி பார்க்கணும் கரெக்டா. 4 இங்க போட்டு 4க்கு ஆ, அப்ப 4க்கு ஆன்னு சொல்லும் போது இந்த ஆப்ஷன் தான் அப்படின்னு நம்ம குறிச்சிடலாம். புல்னா பறவை, தருக்கல்னா மரங்கள், ஏத்தும்னா போற்றும், அகம்னா மனம். இப்ப அடுத்தது என்னன்னா, பட்டியல் 1ல நூல் இருக்கும், பட்டியல் 2ல நூலாசிரியர் இருப்பாரு, அவங்கள பொருத்தணும். இதுல எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, கனிச்சாறு பெருஞ்சித்திரனார் எழுதுனது அப்படின்னு எனக்கு தெரியும். எனக்கு வேற எதுவும் தெரியாது அவ்வளவா. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்றேன். கனிச்சாறு பெருஞ்சித்திரனார்னு எனக்கு தெரியும். அப்ப நான் கனிச்சாறு ரெண்டாவது, இதுக்கு கீழே நான் ரெண்டாவதுன்னு எழுதிக்கிறேன், 2ன்னு எழுதிக்கிறேன். அப்ப 2க்கு என்ன வருது? ஈ வருது. 2க்கு ஈ வர்றது அந்த ஆப்ஷனை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுக்கு ஈ வரணும். ரெண்டுக்கு ஈ வர்ற ஆப்ஷன் இதுதான். அதனால நான் இதுதான் கரெக்டான ஆப்ஷன் குறிச்சிட்டு நான் அடுத்ததுக்கு போயிடுவேன். ஆனா உங்களுக்காக நான் இப்ப நம்ம இப்ப செக் பண்ணுவோம். ரெண்டுக்கு ஈ வரும்போது ஒண்ணுக்கு என்ன வந்திருக்கா? அதாவது சங்கொலி அப்படிங்கிறத எழுதினவர் வந்து, சங்கொலி அப்படிங்கிறத எழுதினவர் வந்து நாமக்கல் கவிஞர் தான் சங்கொலி அப்படிங்கிற நூலை எழுதினவர். அதனால ஒண்ணு. கனிச்சாறு பெருஞ்சித்திரனார். திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் எழுதினவர் பகழிக்கூத்தர். தமிழ் விடு தூது எழுதினது யாருன்னு தெரியல. அப்ப வந்து ஒன்றுக்கு ஆ, ஒன்றுக்கு ஆ, ரெண்டுக்கு ஈ, மூணுக்கு ஆ பகழிக்கூத்தர், நாலுக்கு ஈ ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இதுதான். இதுல ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சா நம்ம மார்க் பண்ணலாம், ஒண்ணுமே தெரியலன்னா கொஞ்சம் யோசிக்கணும். கனிச்சாறுங்கிறது நமக்கு ஜென்ரலா தெரியும், 10th படிச்சிருப்போம். கனிச்சாறுங்கிறது எழுதினவர் வந்து பெருஞ்சித்திரனார். சங்கொலி வந்து நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் பகழிக்கூத்தர். தமிழ் விடு தூது யார் எழுதுனான்னு தெரியல. இதை இப்ப மார்க் பண்ணிட்டோம். இப்ப அடுத்ததுக்கு போவோம். இதுலயும் பட்டியல் 1ல நூலு, பட்டியல் 2ல நூலாசிரியர். இதுல பூஞ்சோலை எழுதினவர் யாருன்னு எனக்கு தெரியல. கைவளைங்கிறவர் எழுதுனது யாருன்னு எனக்கு தெரியல. ஆனா ஜீவகாருண்ய ஒழுக்கம், ஜீவகாருண்யம்னா அது நிச்சயம் ராமலிங்க அடிகளா தான் இருக்கும். அடுத்த நூலை பார்த்தா உலக பொதுமறை திருவள்ளுவர். அதனால நான் என்ன பண்றேன், எனக்கு இது நல்லாவே தெரியும், உலக பொதுமறைங்கிறது திருக்குறள் தான், அதை எழுதினவர் திருவள்ளுவர் தான் தெரியும். அதனால நான் இப்ப இதை ஒன்ன மார்க் பண்ணிட்டு 4 வந்து ஈ போட்டிருக்கா, 4க்கு வந்து எங்க ஈ வருதுன்னு பார்த்து இங்க வருது, ஒரே ஒரு ஈ தான் வருது. அதனால இதுதான் ஆப்ஷன் சொல்லி நான் இதை மார்க் பண்ணிடுறேன். இதை மார்க் பண்ணியாச்சு. இப்ப போய் பார்த்தோம் அப்படின்னா 4க்கு வந்து ஈ அப்படின்னா 1க்கு வந்து ஆ. பூஞ்சோலை எழுதுனது கவிஞர் இலத்தூர் கி சங்கரநாராயணன். 2க்கு வந்து ஈ கைவளை எழுதுனது அருள் தந்தை சி மணிவளவன். 3க்கு வந்து அ ஜீவகாருண்ய ஒழுக்கம் எழுதுனது ராமலிங்க அடிகள். நான் சொன்ன மாதிரியே ஜீவகாருண்ய ஒழுக்கம் எழுதுனது ராமலிங்க அடிகள். அதனால இதுவும் எனக்கு தெரியும். 3 அப்படிங்கறது நான் இப்படி போட்டுட்டு 3க்கு ஆ வர்ற ஆப்ஷன் என்ன இருக்கு அப்படின்னு நான் போய் பார்த்தேன்னா 3க்கு ஆ வர்றது 2 இருக்கு. அதனால 2ன்னு வரையில நம்ம அடுத்து வந்து உலக பொதுமறையை பார்க்கிறோம். அதனால நமக்கு எது கன்ஃபார்மா தெரியுமோ அதை போட்டுட்டு அது ஒரு ஆப்ஷன் இருந்தா இந்த ஆப்ஷனை நம்ம குறிச்சிடலாம். ஏன்னா இது 2 ஆ இருக்கு, அப்ப இந்த 2க்குள்ளதான் ஆன்சர் வரும் அப்படிங்கிற மாதிரி அடுத்ததை போய் நம்ம பார்க்கணும். இப்ப பூஞ்சோலை எழுதினவர் கவிஞர் இலத்தூர் கி சங்கரநாராயணன். கைவளை அப்படிங்கிற நூல் எழுதினவர் அருட்தந்தை சி மணிவளவன். ஜீவகாருண்ய ஒழுக்கம் எழுதினது ராமலிங்க அடிகள். உலக பொதுமறை வந்து திருவள்ளுவர். ஏன்னா ஜீவகாருண்யம் அதெல்லாம் பத்தி பேசுறவரு ராமலிங்க அடிகள் தான்.
அடுத்து பட்டியல் 1ல நாடும் பட்டியல் 2ல அதனுடைய தலைநகரமும் கொடுத்துருக்கு. இதுல வந்து பாண்டிய நாடு வந்து மதுரைன்னு எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சது வந்து பாண்டிய நாடு மதுரை. அப்ப ஒன்றுக்கு வந்து ஆ, ஒன்றுக்கு ஆ வர்றது வந்து இது ஒண்ணுதான். அதனால இதுதான் ஆப்ஷன் நான் குறிக்கிறேன். ஒன்றுக்கு ஆ வர்றது இது ஒண்ணுதான், அதனால இதுதான் ஆப்ஷன் நான் குறிச்சிட்டேன். அப்ப ரெண்டுக்கு என்னது? ஈ. ரெண்டு சோழ நாடு. சோழ நாடுக்கு வந்து என்னது? புகார். சேர நாடுக்கு வந்து வஞ்சி. தொண்டை நாடுக்கு வந்து காஞ்சி. உங்களுக்கு பாண்டிய நாடு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு சோழ நாட்டுக்கு தான் புகார் துறைமுகம் தெரியும், சேர நாடு வஞ்சின்னு தெரியும், தொண்டை நாடு வந்து காஞ்சி. காஞ்சிபுரம் இருக்கிறது தொண்டை நாடு. அதனால பாண்டிய நாட்டோட தலைநகரம் மதுரைன்னு தெரிஞ்சோடனே நான் வந்து குறிக்க ஆரம்பிச்சேன். எனக்கு வந்து ஒரு ஆ தான் இருந்துச்சு, அதனால அதைத்தான் ஆப்ஷன்னு குறிச்சிட்டு அந்த ஆப்ஷன் படி பாண்டிய நாட்டுக்கு தலைநகரம் மதுரை, சோழ நாட்டுக்கு தலைநகரம் புகார், சேர நாட்டுக்கு தலைநகரம் வஞ்சி, தொண்டை நாட்டுக்கு தலைநகரம் வந்து காஞ்சி. பட்டியல் 1ல நூல் இருக்கு, பட்டியல் 2ல நூலாசிரியர் இருக்கார். இதுல ஓர் இரவு, கரித்துண்டு, குயில்பாட்டு, அழகின் சிரிப்பு. இதுல வந்து குயில்பாட்டு நிச்சயம் பாரதியார்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். குயில்பாட்டு பாரதியார்னு தெரியும். அதனால இது 3ன்னு நான் முதல்ல போட்டுட்டு, அப்ப 3க்கு என்ன வரணும்? ஈ வரணும். 3க்கு ஈ வந்து 2 ஈ வந்திருக்கு. அதனால நான் இதுவோ அதுவோ மார்க் பண்ண முடியல. அப்ப வந்து 4 வந்து அழகின் சிரிப்பு. அழகின் சிரிப்பு வந்து கட்டாயம் பாரதிதாசன் தான் அழகின் சிரிப்பு. அப்ப அழகின் சிரிப்பு வந்து 4 அப்படின்னு நான் போடுறேன். அப்ப 4க்கு வந்து ஈ வரணும். 3க்கு ஈயும் 4க்கு ஈ வரும். அப்ப இதுதான் ஆப்ஷன். அப்ப இந்த ஆப்ஷனை நான் மார்க் பண்ணேன். அப்ப 1 வந்து யார் எழுதியிருக்கான்னா ஓரிரவு எழுதுனது அண்ணா. அவருடைய ஃபேமஸான நாடகம் இது. ஓரிரவு எழுதுனது அண்ணா. அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தா ஏதோ ஒண்ணு தெரிஞ்சா கூட போதும் நம்ம போடலாம். ஓரிரவு எழுதுனது அறிஞர் அண்ணா. கரித்துண்டுங்கிற ஃபேமஸான நாவல் அதை எழுதினவர் மு. வரதராசன். ஓர் இரவு எழுதுனது அறிஞர் அண்ணா. ஓர் இரவு வந்து அறிஞர் அண்ணா. கரித்துண்டு வந்து மு. வரதராசனார். குயில்பாட்டு பாரதியார். அழகின் சிரிப்பு பாரதிதாசன். இப்ப நான் குயில்பாட்டு எடுத்ததுனால எனக்கு 2 ஆப்ஷன் வந்ததுனால அதை குறிக்க முடியல. அதனால அடுத்து அழகின் சிரிப்பு எடுத்து பார்த்தோன்னா இதுதான் ஆப்ஷன் எனக்கு தெரியுது. இந்த மாதிரி பொருத்தணும். பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் சாரி, இது கிடையாது. பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார்.
பாவலரேறு கணிச்சிட்டு இது எழுதினார்ல கணிச்சார், கணிச்சார் எழுதின பெருஞ்சித்திரனார் இருக்கார் இல்லையா, அவர் பேரு தான் வந்து பாவலரேறு. கணிச்சார் எழுதிய பெருஞ்சித்திரனார் தான் இங்க வந்து பாவலரேறு. பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். இயற்கை அன்பு என்று போற்றப்படும் நூல் பெரிய புராணம். ஏன்னா இதுலதான் சிவனடியார்கள் சிவன் மேல அன்பு வச்சிருப்பாங்க, அதனால அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை அன்பு என போற்றப்படும் நூல் வந்து திருக்குறள். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இயற்கையில வந்து 2 கேள்வி கேட்டிருந்தேன். 6வது கேள்வியும் 8வது கேள்வியும் போய் பாருங்க. 6வதுல பாருங்க, இயற்கை ஓவியம். இயற்கை ஓவியம் வந்து 10 பாட்டு. 9வது கேள்வி பாருங்க, இயற்கை இன்பக்களம். களம்னு வருது கலித்தொகை. இந்த களை ஞாபகம் வச்சுங்க, இந்த கலைன்னு வருது இல்ல, இது வந்து கலை கலித்தொகை. இயற்கை இன்பக்களம்னு வர்றது கலித்தொகை. இயற்கை ஓவியம்னு வர்றது 10 பாட்டு. நம்ம இப்ப படிச்சது வந்து இயற்கை அன்பு. இயற்கை அன்பு வந்து எங்க வரும் அப்படின்னா பெரிய புராணம். இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் வந்து பெரிய புராணம். இயற்கை ஓவியம் வந்து 10 பாட்டு. நான் சொல்றதை இதுல குறிச்சு வச்சுக்கோங்க, ஏன்னா அப்படி கலெக்டிவா படிச்சாதான் ஞாபகம் இருக்கும். இயற்கை ஓவியம் வந்து 6வது கொஸ்டினும் 9வது கொஸ்டினையும் போய் பாருங்க. இயற்கை ஓவியம் வந்து 10 பாட்டு. இயற்கை களம்னா கலித்தொகைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை அன்பு பெரிய புராணம். பெரிய புராணத்துலதான் சிவனடியார்கள் சிவன் மேல அன்பு வச்சிருப்பாங்க, அதனால இயற்கை அன்பு என்று போற்றப்படும் நூல் பெரிய புராணம். அண்ணாமலை கவிராஜன் காவடிச்சிந்து எழுதிய அண்ணாமலை ரெட்டியார். அண்ணாமலை கவிராயர் வந்து அண்ணாமலை ரெட்டியார். மண் தேய்த்த புகழினான் இத்தொடரால் குறிக்கப்படுபவர் கோவலன். இது வந்து இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்துல கோவலனை அறிமுகப்படுத்துறார். அந்த அறிமுகப்படுத்தையில அவர் என்ன சொல்றாரு, கோவலன் வந்து மண் தேய்த்த புகழினான் அப்படின்னா என்ன அர்த்தம்? கோவலனோட புகழ் எப்படிப்பட்டது அப்படின்னா அந்த புகழுக்கு முன்னாடி பூமியே சிறிதாக தோன்றுமா, சிறியதாக தெரியுமா. அதான் மண் அப்படின்னா இந்த இடத்துல பூமியை குறிக்கிறாரு. மண் தேய்த்த, மண்ணே வந்து பூமியே தேய்ந்து போன அளவுல சிறு அளவுல தெரியுமா. அப்படிப்பட்ட பெரும் புகழை உடையவன் கோவலன்னு சொல்லி சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் வந்து கோவலனை அறிமுகப்படுத்துற படலத்துல இது மாதிரி கோவலனை சிறப்பித்து சொல்லியிருப்பார். மண் தேய்த்த புகழினான், அவனுடைய புகழுக்கு முன்னாடி பூமியே சிறியதாக தோன்றுமா. மண் தேய்த்த புகழினான் யாரு? கோவலன். இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஏன்னா சிலப்பதிகாரத்தோட தொடர்ச்சி தான் வந்து மணிமேகலை. கோவலன் மாதவிக்கு பிறந்த மகள் தான் மணிமேகலை. அவளை வச்சுதான் ஒரு காப்பியம் வந்து சீத்தலை சாத்தனார் எழுதியிருப்பாரு. அதனால சிலப்பதிகாரம் மணிமேகலை தான் வந்து இரட்டை காப்பியங்கள்.
பிரித்து எழுதுக. நல்ல அகுதுரும், நல்ல அகுதுரும். அப்ப அகுது வரும், உரும் வரும். ஆனா நல்லன்னு வராது, நன்மைன்னு வரும். நன்மை கூட்டல் அகுது கூட்டல் உரும் தான் வந்து நல்ல அகுதுரும். புறத்து உறுப்பு, புறத்துறுப்பு வந்து புறத்து பிளஸ் உறுப்பு தான் புறத்துறுப்பு. பிரித்தெழுதுக. தரம் இல்லை, தரம் பிளஸ் இல்லை, தரம் இல்லை. தரம் பிளஸ் தரம் இல்லை, தரம் பிளஸ் இல்லை. வெங்கதிர், அது ஒரு பண்பு பெயர். வெம்மை பிளஸ் கதிர், வெம்மை பிளஸ் கதிர் தான் வெங்கதிர். மற்ற இரண்டு, மற்றிரண்டு வந்து மற்று பிளஸ் இரண்டு, மற்று பிளஸ் இரண்டு. இந்த இடத்துல அது பிரியும். மற்று பிளஸ் இரண்டு அப்படின்னு சொல்லி மற்றிரண்டு. இதான் பிரித்து எழுதுக. நம்ம பார்த்தது நல்ல குதுரும், நன்மை பிளஸ் அஃது பிளஸ் உரும். புறத்துறுப்பு, புறத்து பிளஸ் உறுப்பு. தரம் இல்லை, தரம் பிளஸ் இல்லை. வெங்கதிர், வெம்மை பிளஸ் கதிர். மற்றிரண்டு, மற்று பிளஸ் இரண்டு. எதிர்ச்சொல் தருக. இளமை, முதுமை. அது எல்லாருக்குமே தெரியும், இது எல்லாரும் கரெக்டா எழுதிருவீங்க. இளமை, முதுமை. இழந்தான், இதை பார்த்தா எல்லாமே எதிர்ச்சொல் மாதிரி இருக்கும். இழந்தான், அடைந்தான். இளந்திலன், இளந்திலன் வந்து ஆக்சுவலா எதிர்மறை, எதிர்ச்சொல் கிடையாது, எதிர்மறையா சொல்றது. இழந்தான், இளந்திலன், அவன் இழக்கவில்லை. பெற்றான், ஈட்டினன், எல்லாமே இழந்தானுக்கு எதிர்ச்சொல் மாதிரி தெரியும். ஆனா ரொம்ப சூட்டபிள் ஆப்டான எதிர்ச்சொல் எதுன்னா இழந்தான்னா பெற்றான். அவன் இழந்து விட்டான், அவன் பெற்றான். அதனால இதை நல்லா ஞாபகம் வச்சுக்க, நாலுமே வர்ற மாதிரி நமக்கு தோணும். இழந்தானுக்கு பெற்றான். பெருமை, சிறுமை, பெருமைக்கும் சிறுமைக்கும் அவர் தத்தம் கர்மமே கட்டளைக்கள் அப்படிம்பாரு திருவள்ளுவர். அதனால பெருமைக்கு வந்து சிறுமை. இம்மை, மறுமை. இம்மைனா இந்த காலத்துல இப்பொழுது உள்ள வாழ்வு, மறுமை. இசை, இசைனா புகழ், இசைனா புகழ்ந்து சொல்றது, வசைனா திட்டுறது. இசைக்கு எதிர்ச்சொல் வந்து வசை. இசைனா புகழ்ந்து சொல்றது, வசைனா திட்டுறது. இது மாதிரி இன்னைக்கு ஒரு 20 கேள்வி நம்ம பார்த்திருக்கோம். அதை ஒரு ரிவைஸ் பண்ணிக்குவோம். பொருள், புல், பறவை, தருக்கள், மரங்கள், ஏத்தும், போற்றும், அகம், மனம். நூல், நூலாசிரியர். சங்கொலி எழுதியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். கனிச்சாறு பெருஞ்சித்திரனார். திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பகழிக்கூத்தர். தமிழ்விடு தூது ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. பூஞ்சோலை கவிஞர் இலத்தூர் கி. சங்கரநாராயணன். பூஞ்சோலை எழுதினவர் கவிஞர் இலத்தூர் கி. சங்கரநாராயணன். கைவளை எழுதினவர் அருள் தந்தை சி. மணிவளவன். ஜீவகாருண்ய ஒழுக்கம் ராமலிங்க அடிகள். உலகப் பொதுமறை திருவள்ளுவர். பூஞ்சோலை கவிஞர் இலத்தூர் கி. சங்கரநாராயணன். கைவளை அருள் தந்தை சி. மணிவளவன். ஜீவகாருண்ய ஒழுக்கம் ராமலிங்க அடிகள். உலகப் பொதுமறை திருவள்ளுவர்.
பாண்டிய நாட்டோட தலைநகரம் மதுரை. சோழ நாட்டுக்கு புகார், சேர நாட்டுக்கு வஞ்சி, தொண்டை நாட்டுக்கு காஞ்சி. ஓர் இரவு அப்படிங்கிற நூலை எழுதினவர் அறிஞர் அண்ணா. கரித்துண்டு மு. வரதராசனார். குயில்பாட்டு பாரதியார். அழகின் சிரிப்பு பாரதிதாசன். பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். இயற்கை அன்பு என்று போற்றப்படும் நூல் பெரிய புராணம். இயற்கை களம் வந்து கலித்தொகை. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. 3 இயற்கை இது வரைக்கும் நம்ம படிச்சிருக்கோம். அண்ணாமலை கவிராஜன் எனப்படுபவர் அண்ணாமலை ரெட்டியார். மந்தேய்த்த புகழினான் அப்படிங்கிற வந்து கோவலன். மந்தேய்த்த புகழினான் யாரு? கோவலன். இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை. பிரித்தெழுதுக. நல்ல அஃதுரும் நன்மை கூட்டல் அஃது கூட்டல் உறும். புறத்துறுப்பு புறத்து கூட்டல் உறுப்பு. தரமில்லை தரம் கூட்டல் இல்லை. வெங்கதிர் வெம்மை பிளஸ் கதிர். மற்றிரண்டு மற்று கூட்டல் இரண்டு. எதிர்ச்சொல் இளமை முதுமை. இழந்தான் பெற்றான். இதுதான் கவனமா இருக்கணும், இது வந்து நம்ம கேட்காதது. இது இழந்தான் பெற்றான். பெருமை சிறுமை, இம்மை மறுமை, இசை வசை. இசைபட வாழ்தல் வசைபட வாழ்தல் எல்லாமே இந்த எதிர்ச்சொல்லாம் பார்த்தீங்கன்னா திருக்குறள்ல நிறைய வரும். இசைபட வாழ்தல் வசைபட வாழ்தல்லாம் வரும். அதை படிச்சோம்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும் இசையோட எதிர்ச்சொல் வந்து வசை அப்படிங்கிறது தெரியும். இதோட 120 கேள்வி முடிஞ்சிருக்கு. இன்னும் கண்டினியூ ஆகும், தொடர்ந்து இதை கவனிங்க.